குரு வாழ்க, குருவே துணை. என் உலக ஜோதிட யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். சேலத்திலிருந்து உங்கள் ஆஸ்ட்ரோ ஸ்ரீ ராஜ பூங்கொடி. இந்த பதிவு என்னன்னா ஒரு சின்னதா வாஸ்து குறிப்பு. வாங்க பார்க்கலாம். வீட்டின் ஈசானிய மூலையில் குழி இருந்தால் சிறப்பு என்று கூறுகிறார்களே, அது ஏன்னு நம்ம இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். ஈசான்ய திக்கை குறிக்கும் கிரகம் குரு பகவான். அங்கே குழி தோண்டும் போது அது சந்திரனை குறிக்கிறது. எனவே ஈசான்யத்தில் தண்ணீர், அதாவது தரைக்கீழ் தொட்டி அல்லது கிணறு வரும்போது கிரக ரீதியாக குரு சந்திரன் சேர்க்கை உண்டாகிறது. இது ஜோதிடத்தில் கஜகேசரி யோகம் என்று ஆகிறது. இது மிக பலம் வாய்ந்த யோகமாகும். மேலும் பூமி இருபத்தி மூன்று டிகிரி சாய்ந்து உள்ளது. நம் வீட்டிலும் ஈசானியத்தில் பள்ளம் தோண்டும் போது அதுபோலவே நம் வீடும் சிறிது சாய்ந்ததாக அர்த்தம். அப்போது புவியோடு ஒத்துப்போய் புவியில் கிடைக்க வேண்டியது முறையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வாழ்த்துக்கள் அனைவருக்கும். வளங்கள் யாவும் பெருகட்டும். நன்றி.